ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது அயோத்தி ராமர் கோவில் சுவர்களில் உள்ள 60 வர்ண ஓவியங்கள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது மக்கள் நலன் கருதி இந்த வீடியோவை நாம் பதிவு செய்துள்ளோம். மிகவும் அழகாக வண்ணமிகு ஓவியங்கள் சுவரில் வரைந்துள்ளார்கள். சில சிற்பக்கலைகளுடன் ஓவியங்கள் வரைந்துள்ளார்கள். இதை பார்ப்பதற்கு ராமர் நம் கண்முன்னே இருப்பது போல் மிக தத்துரூபமாக மிகவும் சிறப்பாக அமைத்துள்ளார்கள். நாம் வாழும் காலத்திலேயே இப்படி ஒரு சிறப்பு அம்சத்தையும் அதிசயத்தையும் பார்ப்பதற்கு நாம் பெரும் பாக்கியம் செய்துள்ளோம். இதை மற்றவர்களும் பார்ப்பதற்கு முடிந்த அளவுக்கு அனைவருக்கும் பகிருங்கள். ஓம் முருகா சரணம். ஓம் நமோ நாராயண.
आपदामपहर्तारं दातारं सर्वसम्पदां लोकाभिरामं श्रीरामं भूयो भूयो नमाम्यहम्। नमः कोदण्डहस्ताय सन्धीकृतशराय च दण्डिताखिलदैत्याय रामायापन्निवारिणे। आपन्नजनरक्षैक दीक्षायामिततेजसे नमोऽस्तु विष्णवे तुभ्यं रामायापन्निवारिणे। पदाम्भोजरजस्पर्श पवित्रमुनियोषिते नमोऽस्तु सीतापतये रामायापन्निवारिणे। दानवेन्द्रमहामत्त गजपञ्चास्य रूपिणे नमोऽस्तु रघुनाथाय रामायापन्निवारिणे।
महिजाकुच संलग्न कुङ्कुमारुणवक्षसे नमः कल्याणरूपाय रामायापन्निवारिणे। पद्मसम्भवभूतेश मुनिसंस्तुतकीर्तये नमो मार्ताण्डवंश्याय रामायापन्निवारिणे। हरत्यार्तिं च लोकानां यो वा मधुनिषूदनः नमोऽस्तु हरये तुभ्यं रामायापन्निवारिणे। तापकारणसंसार गजसिंहस्वरूपिणे नमो वेदान्तवेद्याय रामायापन्निवारिणे। रङ्गतरङ्गजलधि गर्वहृच्छरधारिणे नमः प्रतापरूपाय रामायापन्निवारिणे। दारोपहितचन्द्रावतं सध्यातस्वमूर्तये नमः सत्यस्वरूपाय रामायापन्निवारिणे।